வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Nath Bio Genes India. Subsequent குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஹைபிரிட், அதுக்கப்புறம் ஜெனட்டிக்லி மாடிஃபைட் சீட்ஸ், இது வந்து கொடுத்து ஃபார்மர்ஸ்ட்டை கன்வின்ஸ் பண்ணி கொடுத்து அவங்களுடைய லேண்டில் இதை ப்ரொடக்ஷன் எடுத்து அதை வந்து இவங்க மார்க்கெட் பண்ணுறாங்க. இவங்களுக்கும் ஓன் லேண்ட்ஸ் இருக்கும். இப்போ இவங்களுடைய இன்டர்நேஷ்னல் ப்ரெசன்ஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக உஸ்பெகிஸ்தான், அதுக்கப்புறம் பிலிப்பைன்ஸ், இது ரெண்டுத்துலேயுமே இவங்க வந்து கால் பதிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்கு ஒன்று இது இருக்குது. உஸ்பெகிஸ்தானில் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு முன்னாடியே இவங்க ப்ராசஸ் கான்ட்ராக்ட்லாம் ஆரம்பிச்சு இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரியலைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற தகவலை என்னால் அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் பார்க்க முடிஞ்சுச்சு. இவங்களுடைய கோர் வின்னிங் ஸ்ட்ராட்டஜியாக இவங்க பார்க்கக்கூடிய இது ஒரு டஃப் செக்டார் தான். அக்ரிகல்ச்சரல்னாலே ஒரு டஃப் செக்டார் தான். ப்ளஸ் வந்து இவங்களுக்கு வந்து லேண்ட் சோர்சஸ் ஃபார்மர்ஸை கன்வின்ஸ் பண்ணி இவங்களுடைய ப்ராடக்டை கொடுத்து இவங்க ஹார்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இப்போ இதில் இவங்க வின்னிங் ஸ்ட்ராட்டஜியாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது காட்டன், வீட், மெய்ஸ், அதுக்கப்புறம் ஃபுடர் பஜாரா. காட்டன், வீட்டு, அது பேடினா அரிசியும் இருக்குது, அதே சமயத்தில் சோளமும் இருக்குது. பட் வந்து இதை தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய நெட்ஒர்க் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபதாயிரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் டீலர்ஸ் இருக்கிறாங்க, பதினேழு பிரான்ச் ஆஃபீஸஸ் இருக்கு, பத்து ப்ராசஸிங் பிளான்ட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வேர் ஹவுஸ் வந்து அக்ராஸ் இருபத்தி மூணு ஸ்டேட்லேயும் வந்து வேர் ஹவுஸோடைய ஃபெசிலிட்டி இருக்கு இந்தியாக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஸ்ட்ராங் நெட்ஒர்க்கையும் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு கிளாசிஃபை பண்ணுறாங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி ஏழு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது நியூட்ரல் ஜோன் தான் நியூட்ரல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்னு பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தாறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி ஆறு இன்க்ரீஸ் ஆகி இப்ப பத்தொன்பது புள்ளி ஆறுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் போன டிசம்பர் அண்ட் மார்ச் கம்பேர் பண்ணும்போது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கும்போது ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல இருந்துட்டு, ஸ்டாக்னேட்டட் ஸ்லைட்டா டிக்ரீஸ் பொசிஷன்ல இருந்துட்டு திடீர்னு இன்க்ரிமெண்டல் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். ஆனா இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கிறானாக்க சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் இதே மாதிரி இன்க்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினான்னா நம்ம வந்து கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய நிலையில கொஞ்சம் டவுட்டு தான். இப்ப இவனுக்கு இன்னொரு பேட்டர்ன் நான் பார்த்தேன். ஒவ்வொரு தடவையும் ஜூன் மாசம் மாத்திரம் இபிஎஸ் வந்து டபுள் டிஜிட்ல அவன் எடுக்கிறான். பாக்கி இருக்கக்கூடிய மூணு மாசத்து மூணு குவார்டர்லையும் கீழே படுத்து கிடக்குறாங்கிற பேட்டர்னையும் நம்ம பார்த்தோம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசத்துக்கு பதினேழு புள்ளி ஆறு எடுத்தவன் அதுக்கப்புறம் நமக்கு செப்டம்பர்ல பாயிண்ட் சிக்ஸ், டிசம்பர்ல ஒன் பாயிண்ட் ஃபோர், மார்ச்ல பாயிண்ட் எயிட் அப்படிங்கிற லெவலுக்குள்ளேயே படுத்து கிடந்துட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல பதினேழு புள்ளி அஞ்சு எடுத்தவன் செப்டம்பர்ல ஒன் பாயிண்ட் ஒன், டிசம்பர்ல ரெண்டு, மார்ச்ல ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற லெவலுக்கு படுத்து கிடக்குறான். இதே பேட்டர்ன் இந்த தடவையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் ரிட்டர்ன் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க செப்டம்பர், டிசம்பர், மார்ச் மாசம் வந்து படுத்து கிடந்துட்டு அதுக்கப்புறமா ஜூன் மாசத்துக்கு ஒரு நல்ல பொசிஷன், நல்ல இன்க்ரீஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த பேட்டர்ன் வந்து பிரீச் ஆக போதா இல்லை கண்டினியூ ஆக போதான்னு பார்க்குறோம். இப்போ இந்த பேட்டர்ன் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நிறைய கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் இவங்களுடைய பிரசன்ஸ் வந்து ஹோல்டிங்ல வந்து இவங்களுக்கு இந்த குவார்டருக்கு எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணலைங்கிற சுச்சுவேஷனையும் நம்ம பார்க்கணும். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் நானூத்தி பதிமூணு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி ஏழு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது அஃபோர்டபிலிட்டி தான், பார்க்கும்போது அஃபோர்டபிலிட்டியா தான் இருக்கும். ஆனா இவன்ட்ட பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவலைஸ்டா பிசினஸ் வந்து கன்சிஸ்டன்டா இருக்கு, குவார்டர்லியா பிசினஸ் வந்து கன்சிஸ்டன்சியே இல்லை, இன்கன்சிஸ்டன்ட். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவலைஸ்டா இவன் எந்த குவார்டருக்கு இவன் மூவ் ஆகுவானோ, அதாவது நல்ல பெர்ஃபார்மன்சஸ் ஹைட் கொடுக்குறானோ அந்த குவார்டரோடைய ஒட்டி இது வந்து மேலே ஏறிட்டு அடுத்த குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட்டை வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஹைட்லயே ஆக்சுவல் ரிசல்ட் கொஞ்சம் நல்லா வந்தாங்கன்னா பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறது, பெர்ஃபார்மன்சஸ் வந்து ஆஸ் it is இருக்கு அப்படின்னு சொன்னா கீழே கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப அந்த வகையில இவன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஓரளவுக்கு இதுல இருந்து கணிக்கக்கூடியது என்னன்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ratio point seven five one இது வரைக்கும் நம்ம எடுக்கலாம். இப்போ பாயிண்ட் செவன் ஃபைவ்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றி பத்து ரூபா கிட்டக்க பாயிண்ட் செவன் ஃபைவ் கிட்டக்க வருது. அதுக்கடுத்து புக் வேல்யூவே முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது. இதை கடந்தா அப்படின்னு சொன்னா ஒன்றுன்னு வந்துச்சுன்னா four hundred to four hundred and thirteen இது வரைக்கும் நம்ம ப்ரைஸை வந்து மேலே ஏறினால் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். கீழே இறங்கினான்னாக்க பாயிண்ட் டூ ஃபைவ் வரைக்கும், பாயிண்ட் டூ ஃபைவோ இல்லை அதுக்கு கீழேயோ இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து நூறுரூவா கிட்டக்க ஓடியாந்துருவான். எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறது ஆக்சுவல் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஓரளவுக்கு புரிதலுக்கு உள்ள வரும். இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது அஞ்சு புள்ளி ஆறு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பாயிண்ட் சிக்ஸ். அதை காட்டிலும் அஞ்சு ரூபா கூட இருக்கிறதுனால இவன் ஆல்ரெடி ஆனுவலைஸ்டா கன்சிஸ்டன்ட்டுங்கிறதுனால அந்த சமயத்துல மேலே ஏறிட்டான். இப்போ அடுத்த குவார்டருக்கு அஞ்சு ரூபா கூட இருக்கிறதுனால இப்ப ஏறின தூரத்திலேயே அந்த ஒரு மிட் பாயிண்ட் லெவல்லையே ஒரு சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் இந்த எஸ்டிமேஷனை மீட் அவுட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு பாயிண்ட் செவன் ஃபைவோ இல்லாட்டி இதுக்கு ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோவுக்கு பாயிண்ட் செவன் ஃபைவோ ஒன்னோ பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மேலே கொண்டு போகலாம். இல்லை இதை வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதாவது வந்து எஸ்டிமேஷனை மீட் பண்ணலை, எகைன் திருப்பி அவன் வந்து ஃப்ராக்ஷன்ஸ்லயோ ஒன்றுக்கிட்டேயோ தான் எடுக்கிறான்னாக்க இது கரெக்ஷன்ஸ் வர்ற லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அதுலேருந்து ஆவரேஜ் எடுத்துட்டு சப்சிக்வெண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவனுடைய பெரிஸ் ட்ரெண்டா இருந்தா பெரிஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இது அவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எழுபத்தி அஞ்சுல இருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற ரீ நமக்கு வந்து ரேஞ்ச் கிடைக்குது. இதுல நூத்தி முப்பத்தி ஏழு வந்து மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகும். அதே மாதிரி நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் இங்க மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை முதல்ல பார்த்துருவோம், அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்குங்கிறத பார்க்கலாம். நான் மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் ஒன் எஸ் டூ ரெண்டு ரேஞ்ச் மார்க் பண்ணியிருக்கிறேன். எஸ் ஒன்னுக்கு கீழே கரெக்ஷன் வந்தான்னாக்க ஃபர்ஸ்ட் லெவல் வந்து நூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எழுபத்தி நாலு. எஸ் ஒன்னுடைய ரீஜன் ரேஞ்ச் வந்து நூத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த ரேஞ்சுக்கு மிட் பாயிண்ட் இரநூத்தி இருபத்தி எட்டு. எஸ் டூவோட ரேஞ்சு முன்னூத்தி பதிமூணுல இருந்து நானூத்தி அஞ்சு. இதோடைய மிட் பாயிண்ட் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இது நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். இவன் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏறுறாங்கிறது ப்ரீவியஸ் இதுல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டோம், இபிஎஸ்லயும் நம்ம பார்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம பெரிஸ் ட்ரெண்ட்ல நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன பார்த்தோம்னா எழுபத்தி அஞ்சுல இருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம். நூத்தி முப்பத்தி ஏழு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும்னு நம்ம பார்த்தோம். அப்ப இவன் நூத்தி முப்பத்தி ஏழு உடைச்சானா எழுபத்தி அஞ்சுக்கு கீழே உடைச்சானா எழுபத்தி அஞ்சு, இல்லாட்டி இங்கே சப்போர்ட் எடுக்கலாம் அப்படிங்கறத நம்மளுடைய புரிதல். இப்ப இவன் எங்க சப்போர்ட் எடுத்திருக்கிறான்னு பார்த்தோம்னா நூத்தி முப்பத்தி ஏழுல சப்போர்ட் எடுத்திருக்கிறான். அங்கிருந்து எங்க மூவ் ஆயிருக்கிறான்னாக்க இருநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பதுங்கிற லெவலுக்கு மூவ் ஆயிருக்கிறான். மூவ் ஆயிட்டு கரெக்ஷனல் லீடு எடுத்திருக்கிறான்.
சரி, இப்போ கரெக்ஷனை லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்ன கரெக்டாக நமக்கு வந்து இங்கே வந்து பெரிஸ் ட்ரெண்ட்ல வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளே இவன் ஃபர்ஸ்ட் வந்துட்டான். இப்போ இவனுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு பார்ப்போம். நமக்கு பேட்டர்ன் தான் நமக்கு வந்து ஃபாலோ ஆகுதுன்னு ட்ரேடர்ஸ் முடிவு பண்ணாங்கன்னா இப்பையிலேருந்தே கரெக்ஷனை லீட் பண்ணா கூட எஸ் ஒன்னோடைய பாட்டம் வரைக்கும் வர்றதுக்கான கரெக்ஷன் லீட் பண்ணா எஸ் ஒன்னோடைய பாட்டம் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே தூக்கிட்டு போறதுக்கோ இல்லாட்டி அது சரியா வரல அப்படின்னு சொன்னா கீழே எடுத்துட்டு வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இவன் சுத்திக்கிட்டு இருந்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இவன் சுத்திக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் நல்ல எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்டை காட்டிலும் கூட வந்துச்சுனாக்க இவன் மேலே எடுத்துட்டு போறதுக்கு எஸ் டூ ரே ஜோனுக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து எஸ் ஒன்னுடைய டாப் ரேஞ்சுக்கு, அதாவது ரேஞ்சோடைய டாப் ரெசிஸ்டன்ஸுக்கு வந்துட்டு இரநூத்தி ஐம்பது டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வந்துட்டு இந்த மிட் பாயிண்டோடயே இப்படியே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே உடைச்சு போறது, இல்லாட்டி கீழே உடைச்சு அவன் எவ்வளவு பெர்ஃபார்ம் பண்றானோ அதுக்கு ஏற்ற மாதிரி கீழே உடைச்சு இறங்குறது அப்படிங்கிற மூணு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இருக்கு. எப்படி இப்ப கீழே இறங்க போறானா, இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்குள்ள சுத்த போறானா, இல்ல மேலே போயிட்டு மிட் பாயிண்டோடைக்கும் டாப்புக்குமா சுத்த போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.